சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பசிபிக் பெருங்கடலில் ஏவுகணை சோதனை நடத்திய சீனா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. சீன ராணுவம் பசிபிக் பெருங்கடலில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை இன்று சோதனை செய்ததாக அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயுத செயல்திறன் மற்றும் ராணுவ பயிற்சி திறனை ஆய்வு செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை சீன ராணுவம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கணிக்கப்பட்ட கடல் பகுதியில் ஏவுகணை சரியாக விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டம் மற்றும் நடைமுறைகளுக்கு உட்பட்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனை குறித்து சம்பந்தப்பட்ட அண்டை நாடுகளுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த சோதனை சீன ராணுவத்தின் வருடாந்திர பயிற்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்டது என்றும் எந்த நாட்டிற்கும் அல்லது இலக்கிற்கும் எதிராக சோதனை நடத்தப்படவில்லை என்றும் சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த ஏவுகணை அமெரிக்காவின் நிலப்பரப்பை அடையக்கூடியது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அணு ஆயுதத்தை முதலில் பயன்படுத்துவதில்லை என்ற கொள்கையை சீனா கடைபிடிக்கின்றது. சமீப காலமாக ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் ஏவுகணை சோதனைகள் அதிகரித்து வருகின்ற நிலையில் சீனாவின் ஏவுகணை சோதனை இன்று நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் கிழக்கு கடல் பகுதியை நோக்கி வடகொரியா பல குறுகிய தூர ஏவுகணை சோதனைகளை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகம் மீது துப்பாக்கிச் சூடு, அமெரிக்காவில் பரபரப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஆளும் கட்சியான ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ், எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோரிடையே நேரடி போட்டி நிலவுகின்றது. இந்த நிலையில் கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரித்து வருகின்றது. இதனையடுத்து கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அரிசோனா மாகாணம் டெம்பேவில் உள்ள சதரன் அவரன்ஜூ பிரேஸ் டிரைவ் அருகே செயல்பட்டு வரும் மலா காரிஸின் பிரச்சார அலுவலகம் மீது நள்ளிரவில் மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்தும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். துப்பாக்கிச்சூடு நடந்தபோது அலுவலகத்திற்குள் யாரும் இல்லை எனவும் சுவர்களில் தோட்டாக்களால் சேதம் ஏற்பட்டதோடு முன்பக்க ஜன்னல்கள் வழியாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அலுவலக ஊழியர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச்சூடு தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஹிஸ்புல்லா வெற்றி பெறும் ஈரானின் கமேனி உறுதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவின் முக்கிய உறுப்பினர்களை கொல்வது லெபனான் குழுவை மண்டியிட செய்யாது என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் தேர்தல்களில் அமெரிக்கா நிர்வாகம் இஸ்ரேல் போரில் வெற்றி பெறுவதை பார்க்க தயாராக உள்ளது. அது பகிரங்கமாக இஸ்ரேலை ஆதரிக்கிறது. அதே சமயம் இந்த நிர்வாகத்திற்கு முஸ்லிம் சமூகத்தின் வாக்குகள் தேவை என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு அனைத்து திசைகளிலுமிருந்து ஆயுதங்கள் மற்றும் நிதிகள் கிடைக்கப் பெறுகின்றது. அதே நேரத்தில் எதிர்ப்பு போராளிகளுக்கு அதில் 10% பங்கு கூட கிடைப்பது இல்லை. இருப்பினும் இறைவனின் பாதையில் போராடுபவர்களுக்கே வெற்றி கிடைக்கும். பாலஸ்தீன எதிர்ப்பு மேலோங்கும், ஹிஸ்புல்லா வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் விபத்தில் ராணுவ வீரர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடந்த விபத்தில் ராணுவ வீரர்கள் 4 பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவத்தில் 9 பேர் காயமடைந்தனர். நேற்றிரவு நாட்டுப் பணியை மேற்கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் 4 ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாக ஐக்கிய அரசு அமீரகம் தெரிவித்துள்ளது. எந்த வகையிலான விபத்து, விபத்துக்கான காரணம் என்ன, உயிரிழந்த ராணுவ வீரர்களின் விபரம் உட்பட எந்த தகவலையும் அமீரக அரசு வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடன் பிரச்சினை விமான நிறுவனத்தை விற்கும் பாகிஸ்தான் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவனத்தை வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி ஏலம் விடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நஷ்டத்தை ஈடுகட்டு 51% முதல் 100% விமான நிறுவனங்களை விற்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் தேசிய விமான நிறுவன ஏலம் அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெறும் என்று தேசிய சட்டமன்ற தனியார் மயமாக்கல் குழுவின் தலைவர் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவனத்தின் ஏலம் அடுத்த மாதம் 1ஆம் தேதி இறுதி செய்யப்படும் என்று தேசிய சட்டமன்ற உறுப்பினர் பரூக் சத்தார் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் வலியுறுத்தப்பட்ட சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக நஷ்டத்தில் இயங்கும் விமான நிறுவனத்தில் 51% முதல் 100% வரை விற்கப்படும் என்று பாகிஸ்தான் அரசு முன்பு கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.